கேரள மாநிலம் Wayanad நிலச்சரிவால் வீட்டை பறிகொடுத்தவர் கண்ணீரோடு வாழ்ந்த இடத்தை பார்த்து நிற்கும் காட்சி சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. வீட்டை இழந்தது குறித்து அவர் கொடுத்த பேட்டியை இந்த பதிவில் பார்க்கலாம்.
சார், இப்போ இதில் எது உங்கள் வீடு? இதுதான் ஃபுல்லாக.
ஆ,
இப்போ நீங்கள் ஸ்டே பண்ணுறது எங்கே சார் இருக்கீங்க?
ஸ்டே பண்ணுறது இங்கே ஸ்கூலில், கவர்மெண்ட் ஸ்கூலில், Meppadi.
ஸ்கூலில் தான். Okay sir. Okay okay. உங்கள் பசங்களாம் எங்கே சார் இருக்காங்க?
பசங்கள்லாம் இங்கே இருக்கிறாங்க,
ஓகே. அந்த ஸ்கூல் எங்கே இருக்குது?
இங்கே மேப்பாடியில்.
மேப்பாடியில். ஸோ இப்போ அங்கேருந்து டெய்லியும் இங்கே வரீங்களா?
இல்லை, டெய்லி வந்து இன்றைக்கி வந்துட்டு பார்த்துட்டு போகணும். தலைநோட பயங்கர காணும் 2 நாளாக கொஞ்சம் ஆலோசிச்சுட்டு வீடு இல்லை, இங்கே எங்கே போகலாம், நீ அங்கேருந்து அனுப்புவாங்கல்ல, 10 நாளுக்கு அங்கேருந்து அனுப்பிடுவாங்க.
என்னாச்சு சார்?
வாடகைதாரர் அங்கே போகலாம் இங்கே போகலான்னு சொல்லுவாங்க. எந்த வீட்டுக்கு போகிறது, போகிறக்கு வழி இல்லை.
இப்போ இது சொந்த வீடுங்களா சார்?
சொந்த வீடு
ஸோ இப்போ சொந்த வீட்டிலேருந்து இப்போ வாடகை வீட்டுக்கு தான் நீங்கள் போகணும்.
போகணும். அவங்க வாடகைதாரே சொல்லுவாங்க, வாடகை 2-3 மாதம் கொடுப்பாங்க, பின்ன கொடுக்க மாட்டாங்க.
கவர்மெண்ட் என்ன மாதிரி சொல்லியிருக்காங்க சார் இப்போ?
கவர்மெண்ட் சொல்லிட்டாங்க, 10 நாளுக்கு இங்கே இருக்கணும், 10 நாள் முடிஞ்சு போயிருங்க, அப்போ யாராச்சும் இந்த சொந்தக்காரங்க வீடு இருந்தால் போயிருங்க, வீடு தாங்கோ சொல்லியிருக்கிறாரு. அது போன வருஷம் 5 வருஷத்துக்கு முன்னாடி போன வரைக்கும் வீடு கொடுக்கல. இப்போ எப்போ வீடு கொடுப்பாங்க? அது வேறு பழக்கணுமில்ல.
இங்கே இருக்க எல்லாருக்குமே வீடு வந்து இல்லை
எல்லாருக்கும் வீடு கொடுக்கணும்,
கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இங்கே ஸ்டே பண்ணக்கூடாது.
பண்ணக்கூடாது.
Okay sir.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.